அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
லெக் பீஸோட சுட சுட பிரியாணி சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு ஆ? அதுக்கான நேரமே நமக்கு வர மாட்டேங்குது ஐயா. இன்னைக்கு சண்டே, எல்லார் வீட்லேயும் கறி குழம்பு வைப்பாங்க, மீன் குழம்பு வைப்பாங்க, பிரியாணி சாப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கே பைசா குறையுதே ஐயா. பேசாமல் குஸ்கா சாப்பிட்டுட்டா என்ன? ஆஹா, சாப்பிட்டா பிரியாணி தான் சாப்பிட்ணும்.
1 hour later.
ஆஹா, டைம் போயிட்டே இருக்கு, ஒன்றும் வேலைக்காகலையே ஐயா. பழைய சோறு தான் இருக்கு. ஒருவேளை இந்த சண்டே நமக்கு பழைய சோறு தானா? என்ன அது ஃபோன் பண்ணி அடிக்குது, யாரா இருப்பாங்க? ஹலோ.
ஆமாம், வீட்டில் என்ன பண்ணுற?
அதை ஏன்பா கேட்குற? சரி, கேட்கல. எப்பா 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 எப்பா, ஃபோனை வச்சிடாதப்பா. ஆமாம், என்ன விஷயமாப்பா ஃபோன் பண்ண?
2:30 மணிக்கு வீட்டுக்கு வா, பிரியாணி போடுறேன்.
என்ன அது பிரியாணியா?
ஏன், வேறு ஏதாவது போடணுமா?
வேண்டாப்பா, பிரியாணியே போதும், அதையே போடு. ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஃபோன் பண்ணி கூப்பிட்றான் ஐயா. ம்.
வரையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வா.
கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன். ஆஹா, இந்த சண்டே நமக்கு லக்கி சண்டே. முதல்ல கிளம்புவோம். அதான் மத்தியானத்துக்கு பிரியாணி கிடச்சிருச்சே, அப்புறம் எதுக்கு இந்த பழைய சோறு? தூக்கி கீழே கொட்டிட வேண்டியதுதான்.
1 hour later.
எப்பா, நீ சொன்ன மாதிரி கரெக்டாக 2:15க்கு வந்துட்டேன் பத்தியா? இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது.
அந்த கால் மணி நேரத்துக்கு இந்த ஸ்நாக்ஸை ரெண்டு பேரும் சாப்பிட்லாம்.
அஃப்கோர்ஸ், அதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
A few moments later.
என்னது பிரியாணி போடுறேன்னு கூப்பிட்டு வந்து டிவியை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏப்பா, பிரியாணி போடலை?
பிரியாணி தான் போட போகிறேன்.
இவன் எந்த பிரியாணியை சொல்கிறான்? ஒன்றுமே புரியலையே ஐயா. பிரியாணிக்கான சிம்டம்ஸு கொஞ்சம் கூட இல்லையே ஐயா. ஏப்பா, நீ எந்த பிரியாணி போட போகிற?
சூர்யாவோட தம்பி கார்த்தி நடித்தாருல்ல, அந்த பிரியாணி. போன மாதம் இந்த படத்தை நீ பார்க்கணும்னு சொன்னியே, ஞாபகம் இல்லை?
ஆஹா, நீ சொன்ன பிரியாணி இதுவா?
ஆமாம், நீ என்ன நினைச்ச?
ஏப்பா, நான் சாப்பிட்ற பிரியாணின்னு நினச்சேன்பா.
உன்னை யாரு அப்படி நினைக்க சொன்னது? சரி, நினச்சியே என்கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லையா?
ஆஹா, கேட்காதது நம்ம தப்பு தான்யா. இருந்த காசுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. பிரியாணியை நம்பி வீட்டில் இருந்த பழைய சாதத்தையும் கீழே கொட்டிட்டேனே ஐயா. பசி இப்போ பட்டையை கலப்புதே. ஆ? என்ன பண்ணுறது? ஏப்பா, சாப்பிட ஏதாவது இருக்குது?
அடடா, இப்போ தான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். மீதம் இருந்ததை நாய்க்கு வச்சிட்டேனே.
ஆஹா, கொடுத்து வச்ச நாய் நமக்கு கொடுத்து வைக்கலையே ஐயா. கையில் இருந்த பணத்தில் பேசாமல் ஒரு குவார்ட்டர் குஸ்கா சாப்பிட்ருக்கலாம்.
ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வீட்டில் இருந்த சோறும் போச்சு, குவார்ட்டர் குஸ்காவும் போச்சே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.